அன்பு நேயர்களே வணக்கம். நாளை மங்களவாரம். அது மட்டும் இல்லை, நாளை தசாவதாரங்களிலேயே இரண்டாவது அவதாரமான கூர்மநாதருடைய ஜெயந்தி உற்சவம். பகவான் பிறப்பில்லாதவன், அவன் பற்பல பிறவிகள் எடுக்கிறான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே உள்ளவர்களையெல்லாம் திருத்த வேண்டும். சாஸ்திரங்களால் திருந்தாத பொழுது தானே அவதரித்து அவர்களுக்கு உபகாரங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக பலவிதமான அவதாரங்களை எடுக்கின்றான். அந்த அவதாரங்கள் கணக்கற்றவை. ஏன் மகான்கள் பிறக்கும் பொழுது அந்த மகான்கள் கூட தன்னுடைய சொரூபமாக தானே உள்ளே இருந்து இயக்கி அவதார புருஷர்களாகவே பிறக்க வைக்கிறான். அது ஆழ்வார்களாக இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற மகான்களாக இருக்கட்டும். வேதம் சொல்லுகின்ற பொழுது பிறப்பில்லாத பெருமானுக்கு பலவிதமான பிறவிகள் இருக்கின்றன என்று வேதம் சொல்லுகின்றது. அஜாயமானோ பகுதா விஜாயதேன்னுட்டு. பகுதா என எக்கச்சக்கமாக இருக்கான். ஆனால் பத்து அவதாரங்களைத்தான் நாம் நினைக்கின்றோம். அவதாரம் அப்படின்னு சொன்னாலேயே மேலே இருந்து கீழே இறங்கி வருவது அவரோகணம், அவதாரம் அப்படின்னுட்டு சொல்லும் பொழுது மேலே மேலேன்னா உயர்ந்த நிலைன்னுட்டு அர்த்தம். பகவானுடைய நிலை என்பது மிக உயர்ந்த நிலை. அவன் இறங்கி இந்த பூமிக்குள்ளே, கர்ம பூமிக்குள்ளே வந்து சில நேரங்களிலே ஒரு கருப்பையுள் புகுந்து, சில நேரங்களிலே அவன் எந்த விதமான யோனியும் இல்லாமல் பிறந்து அவன் அவதாரம் செய்கின்றான். அந்த அவதாரங்கள் வந்து குறிப்பாக பத்து சொல்கிறார். அதில் ரெண்டாவது அவதாரம். முதல் அவதாரம் மீன். மீனுங்கிறது நிலம், அதாவது நீரில் உள்ள அவதாரம். முதல்ல நீர் தானே. எல்லா படைப்புக்கும் பார்த்தீங்கன்னா நான் முதல் முதல்ல வந்து நீர். அந்த நீரில் ஒரு சொட்டு இருந்தாலும் கூட போதும் அந்த இடத்துல உயிரினங்கள் வாழ்ந்தது என்பதற்கு ஒரு பெரிய அத்தாட்சி. அதுதான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. சந்திரனில் ஏதாவது ஒரு இடத்துல நீர் இருக்கா, செவ்வாய் கிரகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல நீர் இருக்கான்னுட்டு. நீரில் வாழும் உயிரினம் தான் முதல் உயிரினம். அந்த பரிணாம வளர்ச்சியைத்தான் வந்து அவதாரங்கள் காட்டுகின்றன. அதில் ரெண்டாவது மீன் அவதாரம், மச்ச அவதாரம் வந்து முதல் அவதாரம். ரெண்டாவது அவதாரம் வந்து நிலத்திலும் நீரிலும் இருக்கக்கூடிய அவதாரம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூர்ம அவதாரம். இந்த கூர்ம அவதாரம் எப்போ எடுத்தார் அப்படின்னு சொன்னால், தேவர்கள் வந்து பலம் குறைந்த பொழுது, தேவர்கள்னா நல்லவர்கள்னுட்டு அர்த்தம், மேலே இருக்கக்கூடியவர்கள்ங்கிறது மட்டும் அர்த்தம் கிடையாது. இந்த பாற்கடலை கடைகின்ற பொழுது சமுத்திர மந்தனம் என்று சொல்லுவார்கள். அப்பொழுது இறைவன் துணை புரிகிறான். இதில் ஒரு நுட்பமான கருத்து இருக்குது. அதாவது அங்கே பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்தார்கள் என்று புராணங்களிலே இருக்கின்றன. ஆனால் அவர்கள் உண்மையிலே கடைந்தார்களானா கடையில், ஏன்னா கடைய முடியல. அது ஒன்றும் அந்த வாசுகி பாம்பை தூக்கி கட்டி மந்திரமலையை இட்டு அது கடையினா ஒரு பக்கம் சாயுது. இவங்க ரெண்டு பேருக்குமே பலம் இல்லை, ஆனால் கடைஞ்சாகணும். அப்போ பகவான் என்ன பண்ணுறாரு, கீழே அச்சாட்டம் ஒரு ஆமையாக எடுத்து தன்னுடைய முதுகிலே மொத்த உலகத்தையும் அந்த இமய மலையையும் தாங்கி சுழல வைத்து பாற்கடலை கடைந்து அமுதத்தை தருகின்றார். அதில் ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அவரே மோகினி அவதாரம் எடுத்து அந்த பிரச்சனையையும் தீர்க்கின்றார். என்ன செய்தி இந்த அவதாரத்திலே சொல்லப்படுகிறது என்றால், நம்ம செயலை தொட்டுட்டோம்னா நமக்கு பலம் இருக்கோ இல்லையோ, ஐயோ இந்த காரியத்தை நான் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம மலைச்சு நிற்கின்ற பொழுது நம்ம வச்சுக்கிட்டே அந்த காரியத்தை செஞ்சிடும். உடனே நம்ம ஆணவப்படக்கூடாது, ஆஹா நான் எப்பேற்பட்ட காரியத்தை செஞ்சிட்டேன்னுட்டு. காரணம் என்ன என்று சொன்னால் அந்த காரியம் எப்படி முடிஞ்சதுன்னு சொல் தெரியவே தெரியாது. சில பேர் சொல்லுவாங்க, நானா இந்த காரியத்தை செஞ்சேன், ஆஹா எப்படியோ செஞ்சு முடிச்சிட்டேன்னுட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் உள்ளுக்குள்ளே இருந்து பகவான் அந்த காரியத்தை செய்ய வைத்திருக்கிறார் என்னட்டு அர்த்தம். இந்த கூர்ம அவதாரத்தை வைதிகர்களெல்லாம் மிக உயர்வாக போற்றுவார்கள். ரெண்டு விஷயம் வைதிகத்தில், ஒரு யாகம் பண்ணுறோம்னா அப்போ ஒரு பலகை ஒன்று கீழே போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த பலகைக்கு வந்து கூர்மாசனம் என்னட்டு பேர், கூர்ம ஆசனம். அப்படி சொல்லும்போது ஓம் கூர்மாய நமகா அப்படின்னு சொல்லுதான் அந்த பலகையில் அவங்க உட்கார்ந்து யாகத்தை பண்ணுவார்கள். இரண்டாவது விஷயம், அந்த யாகத்தில் கடைசியில் மாவு வந்து உங்களுக்கு அந்த யஜ்ஞத்தில் அவிபாகமாக கொடுப்பாங்க. அவி உணவுன்னு சொல்கிறது, புரோடாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கோதுமை மாவு அப்படியே பெருசாக வடிவமைச்சு ரவுண்டாக பண்ண மாட்டாங்க, ஒரு ஆமை வடிவத்தில் பண்ணுவாங்க. அந்த புரோடாசம் என்ன வடிவத்தில் இருக்கும்னா கூர்ம வடிவத்தில் இருக்கும். அந்த கூர்ம வடிவத்துக்கு ஒரு ஆற்றல் உண்டு அப்படி என்று அவர்கள் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த அவதாரம்தான் கூர்ம அவதாரம். இது பல நாடுகளிலேயும் இந்த கூர்ம அவதார செய்திகள் இருக்குது. கம்போடியாவில் பார்த்தீங்கன்னா அங்கோர் what அப்படிங்கிற இடத்துல கருங்கல்லாலான கூர்ம பகவானுடைய சிற்பம் இருக்கிறது. பாங்காங் பெருநகர விமான நிலையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படம், அந்த கூர்ம அவதாரத்தை பற்றிய படம் இருக்கிறது. இந்தியாவில் எல்லா இடங்கள்லையும் கோயில் கிடையாது, நாலு இடங்களில் மட்டும் கோயில் இருக்குது. சித்தூர் ஆந்திர பிரதேஷில், அதே மாதிரி ஸ்ரீகாகுளம் பக்கத்தில் கூர்மம்னுட்டு ஒரு திருத்தலம் இருக்குது. அதுதான் கூர்ம அவதாரத்துக்குன்னுட்டே இருக்குது. அங்கே இருக்க அந்த மகாலட்சுமிக்கு வந்து கூர்ம நாயகின்னுட்டு பேர். சங்கு சக்கர பத்மத்தோடு இருப்பார் பெருமாள், இருப்பார் கோவிந்தராஜ பெருமாள் அங்கே இருப்பார் ஸ்ரீதேவி பூதேவியோடு. நூற்றி எட்டு கல் தூண்கள் இருக்கும். ரொம்ப அதிசயமான ஒரு திருத்தலம் அது ஸ்ரீகூர்மம் அப்படிங்கிறது. கர்நாடகாவில் வந்து சித்ரதுங்கா மாவட்டத்தில் வந்து காவிரங்காப்பூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு கூர்மநாதருக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த நாளை கூர்ம ஜெயந்திங்கிறதால என்ன பண்ணணும், அவரை நம்ம வணங்கணும். அப்படி வணங்கினா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் பட்டம் பதவிகளெல்லாம் கூர்மநாதர் கொடுப்பார், இழந்த பலத்தை திரும்ப கொடுப்பார். அவருக்கு என்ன பண்ணணும்னா அவரை நினச்சி மனசால நினச்சி அந்த கூர்மநாதருக்கு மலராலையும் அட்சதையாலையும் அர்ச்சனை பண்ணணும். நிவேதனம் என்ன வச்சு படைக்கணும்னுட்டு சொன்னால் பருப்போடு கூடிய நெய்யெண்ணம் வைத்து படைப்பது சாலச் சிறந்தது. அப்படிப்பட்ட உயர்ந்த அந்த கூர்ம நாதரை நாம் துதிப்பதற்கு ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரம் இப்போ சொல்ல போகிறேன். ஓம் சங்கு சக்கர தரம் தேவம் சந்திரமண்டலம் மத்தியகம் ஸ்ரீ பூமி சகிதம் தேவம் கிரிடாதி விபூஷிதம் வத்ச கௌஸ்துபோரஸ்தம் வனமாலா ஹஜிதம் கதாபத்ம தரம் சாந்தம் கூர்மக்ரீவம் அகம்பஜே. அவர் தாமரை மலரில் இருக்கிறாரு, வனமாலையை அணிந்திருக்கிறாரு. அவரை அகம்பஜே நான் துதிக்கிறேன். கிரீடாதி விபூஷிதம், கிரீடங்களை வைத்திருக்கின்றார், பூமி பாலனாக இருக்கின்றார், சந்திரமண்டலத்தை மத்தியமாக கொண்டிருக்கிறார், சங்கு சக்கர தரம் தேவமாக இருக்கின்றார் அப்படின்னுட்டு அவருடைய அந்த முகப்பொலிவை வந்து வர்ணிக்கிறது இந்த ஒரு மந்திரம். அவருடைய அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கூர்ம தேசத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு சின்னதாக அந்த கூர்ம நாதருடைய முகத்தை பார்த்தாலே அவ்வளோ பொலிவாக இருக்கும். அந்த வெள்ளியில் வந்து அவருடைய ரெண்டு விழிகளும் இருக்கும், வெள்ளியால் செஞ்சப்பட்டிருக்கும். மேலே நாமம் வெள்ளியில் இருக்கும், அந்த தங்கத்தினால அவருடைய விழிகள் இருக்கும். அந்த வால் பார்த்தீங்கன்னா சால கிராமத்தில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஜெயந்தி இந்த கூர்மநாதரை நாளை மனதிலே எண்ணி வழிபட்டால் நமக்கு எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட கூர்மநாத ஜெயந்தியை நாளை தினம் நாம் அனுஷ்டிப்போம். நம்முடைய பூஜை அறையிலேயே கூர்மநாதரை நினைத்து கொண்டு மலராலும் அட்சதையாலும் அவருக்கு அர்ச்சனை செய்வோம். நன்மைகள் பல அடைவோம்.